இது நாள் வரை நீ கண்டிராத அந்த மெய்சிலிர்க்கக்கூடிய செய்தியை இப்பொழுது நீ கேட்கப் போகின்றாய் என்பதை தெரிவிக்கவும், உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை அழிக்கவும் நிச்சயம் இன்றைய தினத்தில் நான் உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். மெய்சிலிர்க்கும் செய்தி உன்னை வந்து அடைந்தே தீரும். எத்தனையோ நாட்கள் அந்த நல்ல செய்தியை நீ தவற விட்டிருக்கின்றாய். அதற்கு மெய்யான காரணத்தையும் உனக்கு தெரிவித்து இனிமேலும் நீ அந்த பாதிப்புக்குள் உள் செல்லக்கூடாது என்பதையும் அவசரமாக தெரிவிக்கத்தான் உன்னை தேடி வந்தேன். ஒரு சில நிகழ்வுகள் நான் உனக்கு செய்து கொடுக்க முற்படும் பொழுது நீயோ அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் அதை தட்டி கழித்து விட்டு வேறொரு திசைக்கு சென்று விடுவதுதான் முக்கியமான காரணமாக இருந்தது. நான் அந்த வேலையை முடிக்கும் தருவாயில் நம்பிக்கையை நீ இழப்பதுதான் அந்த நேரத்தில் அந்த வேலை முடியாமல் போய்விடுவதற்கான காரணமாக அமைந்தும் இருந்தது. நான் கொடுக்கக்கூடிய எல்லா வாய்ப்பிலும் நீ என்னை பார்த்தால் அது உனக்கு தவறான வாய்ப்பு என்று தோன்ற வாய்ப்பே இல்லை. எது நடந்தாலும் உன்னை சுற்றி எது இது நாள் வரை நடந்து முடிந்திருந்தாலும் இனிமேல் நடக்கப் போவதாக இருந்தாலும் கூட அது என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பொழுதும் நடக்காது. நீ என்னை தந்தையாக தேர்ந்தெடுத்த அந்த நொடி முதல், நான் உன்னை பிள்ளையாக தேர்ந்தெடுத்த அந்த நொடி முதல் என்னுடைய கட்டுக்குள் உன் வாழ்க்கை வந்து விட்டது. என்னுடைய வழிகாட்டுதலின்படிதான் உன்னுடைய ஒவ்வொரு அன்றாட வாழ்க்கையின் செயல்களும் அமைகின்றது. அப்படி அமையும் பொழுது அந்த இடத்தில் நம்பிக்கை என்கின்ற ஒன்று வலுவாக இருந்தால்தான் நான் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை உன்னால் சரியாக புரிந்து செயல்பட முடியும். நீ என்னை விட்டு சற்று விலகும் பொழுது உன்னுடைய மனம் என்னுடைய குரலை கேட்க தவறி விடுவதால் அங்கே நான் சொல்ல வரக்கூடிய அந்த அறிகுறிகளை நீ சேர்த்தே தவறவும் விட்டு விடுகின்றாய். அதனால் ஒரு சில விஷயங்களில் குழம்பி தவித்து மீண்டும் சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டு மீண்டும் என் முன் வந்து நிற்கின்றாய். முழு நம்பிக்கையை எல்லா நேரமும் வைத்தால் அந்த வேலை சுலபமாக முடிந்துவிடும். பாதியிலேயே விட்டு செல்லும் பொழுது மீண்டும் அது பெரிய சிக்கலாக மாறி அந்த பாதிப்பு உன்னைதான் மீண்டும் வந்து அடைகின்றது. இதைதான் இன்றைய தினத்தில் நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். இனிமேலாவது முழு நம்பிக்கையை எல்லா நேரமும் எல்லா நாட்களும் என் மீது வைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அப்பொழுதுதான் நான் செய்து தரக்கூடிய அற்புதங்களை உன்னால் எளிதில் காண முடியும், விரைவில் காண முடியும். என்றென்றைக்கும் உனக்கு நலனை விரும்பும் நான் எப்பொழுதும் உன்னை கேட்டில் தள்ள மாட்டேன் என்பதை மட்டும் தெரிந்து வைத்துக்கொள். எத்தனை சோதனைகளை நீ சந்தித்திருந்த பொழுதிலும் அத்தனையும் உன் வாழ்வின் நன்மைக்காக தான் இந்த ஷீரடி சாய்பாபா நான் செய்வேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் மனம் இவ்வளவு பாரத்தோடு இருக்காது. எது நடந்தாலும் சாயப்பா நீயே பார்த்துக்கொள், எனக்கு தைரியத்தை கொடு, மனதிற்கு தைரியத்தை கொடு, வாழ்விற்கு இன்பத்தை கொடு, என்னை சுற்றி எந்நேரமும் பாதுகாப்பாக இரு, நீ போதும் என்று என் மனதிற்குள் நீ என்னோடு பேசு. உன்னுடைய குரலை என் செவியில் நான் வாங்கிக் கொள்கின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை நான் அமைத்தும் கொள்கின்றேன்.
என் அன்பு குழந்தையாகிய நீ ஒரு சில உதவிகளை பிறரிடம் கேட்டு கேட்டு சோர்ந்து போய்விட்டாய். ஆனால் உதவியோ கிடைத்த பாடு இல்லை. அவமானங்களும் ஏமாற்றங்களும் தான் உனக்கு மிஞ்சியது. அந்த நிலை இல்லாமல் நீ யாரிடமும் கையேந்தாமல் உன்னுடைய உழைப்பால் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தால் நீ இனி முன்னேறப் போகின்றாய். மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடந்தே தீரும். நான் வாக்களித்தால் அது பொய்யாகாது. ஒவ்வொரு வாக்கும் கூட இது நாள் வரை நடந்திருக்கின்றது. அற்புதங்கள் மறைவாக தான் நடக்கும். அந்த வெற்றிக்கனி கரத்திற்கு வர வெகு நாட்களுக்கு பிறகுதான் உன் கண்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நேரமும் இப்பொழுது உனக்கு கூடி வந்திருக்கின்றது. அற்புதத்தை நேரடியாக காணப்போகின்றாய். நல்ல செய்தியை சற்று நேரத்தில் கேட்கப் போகின்றாய். நல்லது நடக்கும்.